அத்தியாயம் நூற்று ஒன்று தாக்கும் வீரர்களின் மோதல் மூன்று. புனித வாள் என்ற திறமைக்கு ஆற்றலை சேமிக்க வேண்டும். குறைந்தபட்சம் லாங் ஹாவோ சென் தற்போதுள்ள பயிற்சி நிலையில் புனித வாளை பயன்படுத்த சில வினாடிகள் அதை தயார் செய்ய வேண்டும். ஆனால் இந்த முறை அவன் எதிராளியின் தாக்குதலை தெய்வீக தடை என்ற திறமையின் மூலம் தடுத்த பிறகு உடனடியாக பிரகாசமான பழிவாங்கல் என்ற திறமையை பயன்படுத்தி அதிலிருந்து புனித வாளை உருவாக்கினான். இந்த வலிமையான இரகசிய திறனை அவன் பயன்படுத்தியது அவனது பின்னணி எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது என்பதை காட்டியது. புனித வாள் நைட் கோயிலின் இரகசிய திறன்களில் கூட பதிவு செய்யப்படவில்லை. நல்லது, யாங் வென்ஷா திடீரென்று சிரித்தான். ஒரே ஒரு வாளை மட்டுமே தற்காலிகமாக பயன்படுத்தக்கூடிய லாங் ஹாவோ சென் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எதிர்த்தாக்குதல் நடத்துவான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. தன் இரண்டு கைகளையும் முன்னால் நீட்டி லாங் ஹாவோ சென்னைப் போலவே அவன் உடல் முழுவதும் ஒரு புனிதமான ஒளியை வெளியிட்டான். ஒரே வித்தியாசம் என்னவென்றால் அவனது இரண்டு வாள்களும் ஒரு திகைப்பூட்டும் புனிதமான ஒளியை வெளியிடத் தொடங்கின. லாங் ஹாவோ செனின் ஒரு புனித வாளுக்குப் பதிலளிக்கும் விதமாக தனது இரண்டு வாள்களாலும் புனித வாளை பயன்படுத்த அவன் திட்டமிட்டான். ஹம்ப், லாங் ஹாவோ சென் குளிர்ந்த குரலில் முணுமுணுத்தான். யாங் வென்ஷாவை முற்றிலும் அலட்சியம் செய்தான். அவன் தலையை உயர்த்தி தன் கையில் இருந்த ஒளி வாளை பார்த்தான். அது ஒரு திகைப்பூட்டும் புனிதமான ஒளியால் நிரம்பியிருந்தது. இந்த நொடியில் அவனது கண்களில் ஒரு விசித்திரமான சிவப்பு நிறம் படர்ந்தது. அவனுடைய ஆச்சரியமான உணர்த்தல் திறமையால் யாங் வென்ஷாவ் அவனுடன் சண்டையிடும்போது முழு பலத்தையும் பயன்படுத்தவில்லை என்பதை எப்படி உணராமல் இருப்பான்? இது தோல்வியை விடவும் லாங் ஹாவோ சென்னுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. ஆ! மேடையில் இருந்து ஏதோ தவறு இருப்பதை முதலில் கண்டது புனித நைட் தலைவன் ஹான் சியான். அவன் திடீரென்று எழுந்து ஆச்சரியத்துடன் இந்த குழந்தை எந்த வகையிலும் வெல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறான். அவன் ஏழாம் படி திறமையான தியாகத்தை கூட பயன்படுத்தப் போகிறான். லாங் சிங் யு பைத்தியம் பிடித்துவிட்டானா? அதிக ஆர்வத்தால் விஷயங்களை கெடுக்க அவன் பயப்படவில்லையா? லாங் ஹாவோ சென்னின் கடந்த சில நாட்களின் செயல்பாடுகளை பார்த்த அவன் அவனது பரம்பரை மோதிரம் யாரிடமிருந்து வந்தது என்பதை ஏற்கனவே யூகித்திருந்தான். தியாகம் என்பது காவலாளி நைட்களாலும் தாக்கும் நைட்களாலும் கற்கக்கூடிய ஒரு திறமை. இது ஏழாம் படி நைட்களுக்கான ஒரு இரகசிய திறமையாகும். இருப்பினும் ஹான் சியான் அறியாதது என்னவென்றால் லாங் ஹாவோ சென்னின் இயல்பான உள் ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்றேழாவது நிலையில் இருந்தது. அது இல்லையென்றால் லாங் சிங் யூ எப்படி தன் சொந்த மகனுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒன்றைச் செய்திருப்பான்? இந்த தாக்கும் மோதிரத்தில் முத்திரைகளை வைப்பதற்கு முன் அவன் கவனமாக யோசித்திருந்தான். யாங் வென்ஷாவ் ஐந்தாம் படி நைட் என்பதால் அவனுக்கு புனித வாளை பயன்படுத்துவது மிகவும் எளிதாக இருந்தது. எனினும் லாங் ஹாவோ சென்னுக்கு மிக அருகில் இருந்ததால் மேடையில் இருந்து ஹான் சியான் பார்த்த அதே நேரத்தில் லாங் ஹாவோ சென்னிடம் ஏதோ தவறு இருப்பதை அவனும் கண்டறிந்தான்.
அவன் என்ன செய்கிறான்? யாங் வென்ஷா திடுக்கிட்டான். இந்த அச்சுறுத்தலை அவன் புறக்கணிக்கத் துணியவில்லை. ஒரு ஆபத்து தன்னை எதிர்நோக்குவதை அவன் மங்கலாக உணர்ந்தான். தாக்குதல். யாங் வென்ஷா உடனடியாக புறப்பட்டான், முன்பு இருந்ததை விட மூன்று மடங்கு வேகத்தில். நிலைமை ஆபத்தானதாக மாறுவதை உணர்ந்த அவன் சிறிதும் தயங்காமல் முழு பலத்தையும் பயன்படுத்த முடிவு செய்தான். தனது முழு பலத்தையும் உடனடியாக பயன்படுத்த இந்த முடிவை உடனே எடுத்தான். இரண்டு வாள்களும் குறுக்கே வந்தன. அது ஒரு பிரகாசமான குறுக்கு வெட்டு. தன் தாக்குதலின் நடுவில் யாங் வென்ஷாவ் ஒரே நேரத்தில் தனது இரண்டு வாள்களையும் வீசி அவற்றால் ஒரு குறுக்கை உருவாக்கினான். அது ஒரு பிரகாசமான குறுக்கு வெட்டு. இது ஒரு கூட்டுத் திறமையாக கருதப்படலாம். Long Hao Chen முன்பு ஐந்தாம் படி நைட் ஹான் யின் பாதுகாப்பை உடைக்க புனித வாளை பயன்படுத்தினான். எனவே புனித வாளை அடிப்படையாக கொண்ட இந்த பிரகாசமான குறுக்கு வெட்டு எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை கற்பனை செய்யலாம். ஒப்பற்ற புனிதமான ஒளியால் நிரம்பிய பால் வெள்ளை நிற பிரகாசமான குறுக்கு வெட்டு தோன்றியது. அது நேரடியாக லாங் ஹாவோ செனை நோக்கிச் சென்றது. அது கடந்து சென்ற இடங்களில் ஒரு நறுமணம் காற்றில் பரவியது. சக்தியின் அடிப்படையில் இந்த திறமை ஏற்கனவே ஆறாம் படியை நெருங்கியிருந்தது. இந்த நொடியில் லாங் ஹாவோ சென்னின் உடலில் இருந்து சோகம், விரக்தி மற்றும் கூர்மையால் நிரம்பிய ஒரு ஓவர்வெல்மிங் தங்க சிவப்பு ஒளி சத்தமாக வெடித்தது. இந்த தங்க சிவப்பு ஒளி உண்மையில் ஒளியும் நெருப்பும் கலந்த கலவை அல்ல. தற்போதைய லாங் ஹாவோ சென் முற்றிலும் தனிமையில் எண்ணற்ற எதிரிகளை எதிர்கொள்வது போல் உணர்ந்தான். ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நைட். அவனது தன்னம்பிக்கையாலும் அவனது இரத்தத்தில் ஓடும் தூய்மையான சண்டை உணர்வாலும் நிரம்பிய இந்த தங்க சிவப்பு ஒளி முற்றிலும் வெறியால் நிரம்பியிருந்தது. தன் சுடர் வாளை கிடைமட்டமாக வைத்து அவன் தெய்வீக தடையை பயன்படுத்தினான். கூர்மையான தங்க சிவப்பு ஒளி உடனடியாக ஒரு தெய்வீக தடையாக மாறியது. ஒருவித தங்க சிவப்பு போர்வை லாங் ஹாவோ சென்னின் உடலை முழுமையாக மூடியது போல் தோன்றியது. தெய்வீக தடை உடல் ரீதியான தாக்குதல்களை தாங்குவதற்கு சிறந்தது என்பதை ஒருவர் அறிய வேண்டும். மேலும் ஆற்றலால் செய்யப்பட்ட தாக்குதல்களை முழுமையாக தடுப்பது மிகவும் கடினம். ஆனால் தற்போதைய லாங் ஹாவோ சென் உண்மையில் அதை செய்தான். டாங்! தங்க சிவப்பு ஒளி மேலும் தீவிரமாக பிரகாசித்தது. லாங் ஹாவோ சென் ஒரு அடி கூட பின்வாங்காமல் எதிர்பாராத விதமாக பிரகாசமான குறுக்கு வெட்டை பிடித்தான். அது அவனது உதட்டின் மூலையில் ஒரு வாய் ரத்தம் மட்டுமே வரவழைத்தது. ஒரு அடி எடுத்து வைத்து அவன் ஒரு பெரிய பிரகாசமான ஒளிப்பந்து போல் தோன்றினான். யாங் வென்ஷாவை நேராகத் தாக்கி ஒளி வாள் கீழே வெட்டியது. ஒரு இரத்த நிற புனித வாள் சூழ்நிலையை நிரப்பியது.
யாங் வென்ஷாவ் தன் பிரகாசமான குறுக்கு வெட்டு இவ்வளவு எளிதாக உடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்த நொடியில் Long Hao Chen பயன்படுத்தும் திறமையை அவன் அடையாளம் கண்டான். தியாகம். அதனால் அவன் எதிர்பாராத விதமாக தியாகத்தை பயன்படுத்த முடியுமா? தியாகத்தை பயன்படுத்த துணிய அவனுடைய இரத்தம் வற்றி இறந்து விடுவான் என்று அவன் பயப்படவில்லையா? நைட்களுக்கு தியாகம் என்ற திறமை கடைசி முயற்சியாக பயன்படுத்தப்பட்டது. தன்னை தியாகம் செய்து தன் தோழர்களை பாதுகாக்க, தன்னை தியாகம் செய்து தன் எதிரிகளை கையாள. இந்த திறமையை பயன்படுத்த விரும்பினால் ஒருவர் தன் உயிரை பணயம் வைக்கும் அளவுக்கு தீர்மானமாக இருக்க வேண்டும். மேலும் ஒரு நிபந்தனையாக ஒரு நைட்டின் பத்து விதிகளை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்தும்போது ஒருவரின் இரத்தம் அவனது ஆன்மீக ஆற்றலுடன் முழுமையாக கலந்து ஒரே அலகாக மாறும். மேலும் அவனது தற்போதைய பயிற்சி நிலையால் வழங்கப்படும் உண்மையான பலத்தை முழுமையாக புறக்கணிக்கும். ஆனால் அதன் காலம் குறைவு. ஒரு சிறிய தவறு கூட அவனது இரத்தம் முழுமையாக வற்றி இறந்துவிடும். குறைந்தபட்சம் அது அவனது உயிர்ச்சக்தியை மிகவும் குறைக்கும். யாங் வென்ஷாவின் பார்வையில் இது ஒரு சிறிய போட்டி மட்டுமே. ஆனால் Long Hao Chen வெற்றி பெறுவதற்காக தியாகம் போன்ற ஒரு திறமையை பயன்படுத்தும் அளவுக்கு சென்றான். ஏன் அவன் அப்படி செய்தான்? ஒரு நைட்டின் கௌரவத்திற்காக அவன் செய்தான். தன் எதிராளி முழு பலத்துடன் சண்டையிடவில்லை என்று Long Hao Chen உணர்ந்த நொடியில் அவன் முற்றிலும் பிடிவாதமாகிவிட்டான். வெற்றி மீதான அவனது தாகமும் இந்த செயலால் ஏற்பட்ட அவமானமும் இந்த திறமையை பயன்படுத்த அவனை தூண்டியது. இருப்பினும் அவன் அதை ஒருபோதும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. கிளங் யாங் வென்ஷா தெய்வீக தடையையும் பயன்படுத்தி இந்த இரத்த நிற புனித வாளை தடுத்தான். ஆனால் ஐந்து அடிகள் பின்னுக்கு தள்ளப்பட்டான். இந்த இரத்த நிற புனித வாள் ஒரு அச்சமூட்டும் அளவுக்கு வலுவான மன உறுதியை கொண்டிருந்ததை அவன் தெளிவாக உணர முடிந்தது. அவனது ஆன்மீக ஆற்றலின் தீவிரத்தை பார்க்கும்போது தியாகத்தை பயன்படுத்திய பிறகும் அவன் அவனுக்கு சமமான நிலையில் மட்டுமே இருந்தான். இருப்பினும் அவனது ஆச்சரியமான மன உறுதி யாங் வென்ஷாவை ஏதோ ஒரு வகையில் தாழ்வாக உணர்ந்தது. இந்த நொடியில் லாங் ஹாவோ சென்னின் மார்பில் இருந்து ஒரு வெள்ளை ஒளி தோன்றியது. அதைத் தொடர்ந்து யாங் வென்ஷாவின் உடலில் ஒரு ஒத்த சிவப்பு ஒளி தோன்றியது. இரண்டு பிரிவுகளாலும் பயன்படுத்தப்படும் நைட் திறமை பூட்டு. ஆறாம் படி திறமை. ஒரு புனித ஆன்மீக அடுப்பு. மேடையில் இருந்து ஹான் சியான் ஆச்சரியத்துடன் கத்தினான். ஒரே பார்வையில் Long Hao சென்னின் தியாகத்தின் பின்விளைவுகள் அவனது புனித ஆன்மீக அடுப்பால் அடக்கப்பட்டதை அவன் கண்டான். அதே சமயம் அவன் பூட்டு என்ற திறமையை தொடங்கினான். ஆற்றலை சேமிப்பது போலவே இது ஒரு துணை திறமை. ஆனால் இலக்கு பூட்டு என்பது ரேடியன்ட் நைட்ஸ் நிலையை அடைந்த அனைத்து நைட்களாலும் கற்கக்கூடிய ஒரு மிகவும் நடைமுறை திறமையாகும். ஒரு எதிராளி பூட்டப்பட்டால் பூட்டை பயன்படுத்திய நைட்டின் அனைத்து தாக்குதல்களும் தானாகவே அதை இலக்காகக் கொள்ளும். தாக்குதல் தாக்குதல் மற்றும் இந்த வகையான நேர்கோட்டில் இலக்கு வைக்கும் திறன்கள் கூட இலக்கை துரத்தும் விளைவை கொண்டிருக்கும்.
லாங் ஹாவோ செனைச் சுற்றியுள்ள பளபளப்பான தங்க சிவப்பு பளபளப்பு அவன் பூட்டை பயன்படுத்தியபோது காற்றில் எழுந்தது. தன் இரண்டு வாள்களையும் வீசி அவன் சுழன்றான். யாங் வென்ஷாவை நேராக இலக்காக கொண்டான். அது புனித வாள் தண்டனை தரும் சுழலும் வாளுடன் இணைக்கப்பட்டது. மேலும் தியாகத்தின் விளைவின் கீழ் லாங் ஹாவோ சென்னின் தற்போதைய பயிற்சி நிலையில் அவனது தியாகம் அதிகபட்சம் பத்து வினாடிகள் மட்டுமே நீடிக்கும். இதன் விளைவாக அவன் நேரத்தை வீணடிக்காமல் நேரடியாக தனது மிக சக்திவாய்ந்த தாக்குதலை பயன்படுத்தினான். ஒரு டிராகன் ஒலி கேட்டது. தியாகத்தை எதிர்கொண்டு யாங் வென்ஷாவ் எப்படி கவனக்குறைவாக இருக்க முடியும்? அவன் மீண்டும் மேலேறும் டிராகன் தாக்குதலை பயன்படுத்தினான். எல்லாவற்றிற்கும் மேலாக தண்டனை தரும் சுழலும் வாள் தொடங்கப்பட்டவுடன் மிகவும் பலவீனமாக இருந்தது என்பதை அவன் கவனித்திருந்தான். நேரம் செல்லச் செல்ல அதன் சக்தி இடைவிடாமல் அதிகரிக்கும். யாங் வென்ஷாவால் தொடங்கப்பட்ட இந்த மேலேறும் டிராகன் தாக்குதலின் வேகம் அவனது தெய்வீக தடையை பின்பற்றியது அவனது முந்தையவற்றுடன் ஒப்பிட முடியாதது. டாங் முன்பு பயன்படுத்திய அதே திறமை இந்த முறை முற்றிலும் மாறுபட்ட விளைவை கொண்டிருந்தது. ஒரு டிராகன் ஒலியுடன் கூடிய மேலேறும் டிராகன் தாக்குதல் தண்டனை தரும் சுழலும் வாளுடன் மோதிய நொடியில் அது தரையில் அடித்து நொறுக்கப்பட்டது. மேலும் அவன் விழுந்த உடனேயே தண்டனை தரும் சுழலும் வாள் அவனை பின்தொடர்ந்தது. மிகவும் சக்தி வாய்ந்தது. யாங் வென்ஷாவ் அதிர்ச்சியடைந்தான். அவனது பயிற்சி நிலைக்குச் சற்றும் ஈடாகாத ஒரு எதிராளியை எதிர்கொண்டு அவன் ஒருபோதும் எதிர்பார்க்காத அளவுக்கு அடக்கப்பட்டான்.